என்னுயிர் தமிழுக்கும் தமிழருக்கும் வணக்கம். நான் உங்கள் magizhan. இது உங்கள் ஐ வலையொளி. திமுகவோட இரண்டாவது இளைஞரணி மாநாடு நேற்றைக்கு திருச்சியில தொடங்கி பிரம்மாண்டமாக நடந்து கொண்டிருக்கிறது. நேற்று மாலை மாநாட்டோட தொடக்க நிகழ்ச்சிகள் எல்லாமே ரொம்ப சிறப்பா நடந்து முடிஞ்சிருக்கு.
மாமா, ஏன் மாமா கண் கலங்குற?
இல்ல மாப்பிள்ள, இந்த கிரேட் கிரிகாலனுடைய மேஜிக்க பாக்குறதுக்கு எவ்வளவு கூட்டம் பாத்தியா?
தலைக்கு 10 ரூபான்னு கொடுத்து கூட்டு வந்திருக்கேன்.
இப்ப நடக்கிறத திமுகவோட இளைஞரணி மாநாடு அப்படின்னு சொல்றதை விட முதல்வர் ஐயா மு.க. ஸ்டாலினோட குடும்ப நிகழ்ச்சி, குடும்ப மாநாடு அப்படின்னு சொன்னா ரொம்ப பொருத்தமா இருக்கும். ஏன் தெரியுமா? நேற்று நடந்த தொடக்க விழாவில் முதல்வர் ஐயா மு.க. ஸ்டாலினோட மனைவி அம்மையார் துர்கா ஸ்டாலினும் அவரோட மகன் udhayanidhistalin அவருடைய பேரன் இன்பநிதியும் கலந்துகிட்டாங்க. அதாவது கட்சியோட நான்காம் தலைமுறை வாரிச அறிமுகம் செஞ்சு வச்சிருக்கிறாங்க.
ஓஹோ, கதை இப்படி போகுதா?
நான் இந்த உடன்பிறப்புகளை பார்த்து மன்னிக்கணும், கொத்தடிமைகள் அப்படின்னு சொன்னா ரொம்ப பொருத்தமா இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த கொத்தடிமைகளை பார்த்து ஒண்ணு கேட்கணும் அப்படின்னு விருப்பப்படுறேன். உங்களுக்கெல்லாம் வே மா சு சோ இது எதுவுமே கிடையாதா?
உனக்கெல்லாம் மானம் சூடு சொரணை ஈனம் எதுவுமே கிடையாதா? சோறு தானே திங்கிற.
உங்களால எல்லாம் இத சகிச்சுக்கிட்டு எப்படி கட்சியில இருக்க முடியுது? இவ்வளவு நாட்களாக கட்சிக்காக நாயா பேயா எவ்வளவு உழைச்சிருப்பீங்க. ராத்திரி பகல் அப்படின்னு பார்க்காம, மழை வெயில் அப்படின்னு பார்க்காம, தெரு தெருவா போஸ்டர் ஒட்டி, கொடி கம்பம் நட்டு, கொடியேத்தி, தெருமுனை கூட்டம், பொதுக்கூட்டம் அப்படின்னு கட்சிக்காக எவ்வளவோ உழைச்சி கட்சியை எவ்வளவு வளர்த்து விட்டு இருக்கிறீங்க. கட்சியில உங்களுக்கு இல்லாத முன்னுரிமை இன்பநிதிக்கு எப்படி வந்துச்சு?
தொண்டனுக்கு பதில் சொல்லித்தான் ஆகணும்.
என்ன நீ பெரிய தொண்டை? இங்க பார், நாங்க தான் கட்சி, கட்சி தான் நாங்க. இஷ்டம் இருக்கிறவங்க இருங்க, இல்லன்னா வெளியில போங்கடா நாய்ங்களா.
யார பார்த்து நாய் நீங்க?
உங்க எல்லாரையும் பார்த்தாண்டா சொல்றேன். நான் தலைவன். நாயும்பே, பேயும்பே, பண்ணியும்பே, எருமையும்பே.
இன்பநிதி எப்ப கட்சியில சேர்ந்தாரு? அவருக்கு கட்சியில என்ன பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கு? அவர் எப்படி மாநாட்டோட தொடக்க நிகழ்ச்சி மேடையில உட்காரலாம்? அவருக்கு என்ன உரிமை இருக்கு? இதையெல்லாம் என்னைக்குமே கேட்க மாட்டீங்களா? காலம் பூரா கருணாநிதி குடும்பத்துக்கு அடிமையாவே இருப்போம் அப்படின்னு பத்திரத்துல கையெழுத்து போட்டு கொடுத்திருக்கிறீங்களா?
யோ, இத பாருங்கயா, தலைவரை பகச்சிட்டு நாம வாழ முடியாது. மரியாதையா தெரு தெருவா போய் தலைவர் வாழ்க தலைவர் வாழ்கன்னு எழுதி எப்படியோ பொழைச்சுப்ப போங்கயா.
சரி, இந்த கொத்தடிமை கூட்டத்தோட கதையை விடுவோம். இந்த மாநாட்டுக்கு நடந்த ஏற்பாட்டை எல்லாம் கவனிக்கணுமே. கேலி கூத்தின் உச்சம். இந்த மாநாட்டிற்காக சரியா ஒரு 1.5 மாதத்துக்கு முன்னாடியே கன்னியாகுமரியில இருந்து மாநாடு நடக்கும் திருச்சி வரைக்கும் ஒரு இருசக்கர வாகன பேரணியை ஏற்பாடு செஞ்சிருந்தாங்க. இவங்களையெல்லாம் இருசக்கர வாகன பேரணியை சேர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடாதான், அவங்க எல்லாம் பெரும் படை வீரர்களாம்.
கம்பீரமா அந்த மோட்டார் சைக்கிள்ல உட்கார்ந்துகிட்டு கருப்பு சிவப்பு டி ஷர்ட் போட்டுக்கிட்டு நீங்க எல்லாம் கிட்டத்தட்ட போருக்கு தயாரிக்கிட்ட போர் வீரர்கள் போல காட்சி அளித்துக் கொண்டிருக்கிறீர்கள்.
இந்த படை போதுமா? இந்த படை போதுமா? இந்த படை போதுமா? இந்த படை போதுமா?
ஏங்க, உங்க தலைவருக்கு ஏதாவது தோல்வியாதி இருக்கா?
அப்படி ஒண்ணும் இல்லையே.
பின்னையே அடிக்கடி இந்த படை போதுமா இன்னும் கொஞ்சம் வேணுமாங்கிறீங்க?
சரி, இந்த படை வீரர்கள் என்ன செஞ்சாங்க? ஊர் ஊரா போய் மாநாட்டை பத்தி பிரச்சாரம் செஞ்சாங்க. எதுக்காக? கட்சி நிர்வாகிகள் மட்டும் இல்லாம பொதுமக்களும் இந்த மாநாட்டுல கலந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வாகன பேரணி எந்தெந்த ஊரையெல்லாம் கடந்து வருதோ அங்கையெல்லாம் மாநாட்டை பத்தி பிரச்சாரம் நடத்தப்பட்டுச்சு. ஆனா இவ்வளவு நடந்தும் கூட இவ்வளவு செஞ்சும் கூட யாரும் வரமாட்டாங்க அப்படின்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதுக்காக என்ன தெரியுமா செஞ்சாங்க? ஆபாச நடனம்.
சித்தப்பா, பெச்சக்குறை அந்த அலைகளை ஆடச் சொல்.
ஆமா, ஆபாச நடனம் தான். பெண்களை அரைகுறை ஆடைகளோட காவாலா காவாலா பாட்டுக்கும் திண்டுக்கல்லு திண்டுக்கல்லு பாட்டுக்கும் மேடையில ஆட விட்டு கூட்டத்துக்கு ஆள் சேர்த்திருக்கிறாரு திமுகவின் இளைஞரணி செயலாளர் அமைச்சர் udhayanidhistalin அவர்கள். வழக்கமா திமுக கூட்டத்துக்கு ஆள் சேர்க்கறதுக்காக என்ன செய்யும்? தலைக்கு ஒரு கோட்டரும் கோழி பிரியாணியும் கொடுப்பாங்க. இப்ப கூடுதலா ஆடல் பாடல் நிகழ்ச்சியும் ஏற்பாடு செஞ்சிருக்கிறாங்க. ஏன் தெரியுமா? ஏற்கனவே தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் கலைஞர் கருணாநிதிக்காக நடத்திய கலைஞர் 100 விழாவில் பொதுமக்கள் யாருமே கலந்துக்காத, இவ்வளவு ஏன் திமுகவை சேர்ந்த உடன்பிறப்புகள் கூட யாருமே கலந்துக்காம போட்ட நாற்காலிகள் எல்லாமே காலியா இருந்துச்சு தெரியுமா? அப்படி ஒரு சம்பவம் மறுபடியும் நடந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பெண்களை ஆபாச நடனம் ஆட விட்டு கூட்டத்துக்கு ஆள் சேர்த்திருக்கிறாரு ஐயா udhayanidhistalin அவர்கள்.
திண்டுக்கல் ரீட்டாவ வர சொல்லுங்கடா, வர சொல்லுங்கடா.
இல்ல, நான் தெரியாம தான் கேட்கிறேன், இப்படியெல்லாம் பண்ண உங்களுக்கு வெக்கமா இல்ல? இதுதான் பெரியார் சொல்லி கொடுத்த பெண்ணியமா? அண்ணா சொல்லி கொடுத்த கடமை கண்ணியம் கட்டுப்பாடா? உங்க வீட்டு பெண்களை இப்படியெல்லாம் ஆபாச நடனம் ஆட வச்சா நீங்க ஏத்துக்குவீங்களா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
இப்படி கேட்கறதுக்கு கூட நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன். ஆனா சொல்லுங்க, இப்படி நடந்தது நடந்துகிட்டது சரியா?
அக்கா கனிமொழி அவர்கள் இதை ஏத்துக்கிறாங்களா? அமைச்சர் udhayanidhistalin அவர்கள் 2 நாளைக்கு முன்னாடி நியூஸ் 18 தமிழ்நாட்டுக்கு கொடுத்த பேட்டியில என்ன சொன்னாரு? மாநாட்டுக்காக கலை நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம், ஆனா சினிமா பாட்டு எதுவும் போட மாட்டோம், அது தொடர்பா நடனம் எதுவும் நடக்காது, புதுவை பூபாலன் தலைமையில ஒரு கலை நிகழ்ச்சி நடத்தப்படும் அப்படின்னு சொன்னாரு.
இரண்டு கலை நிகழ்ச்சி, கலை நிகழ்ச்சியெல்லாம் வந்து சினிமா பாட்டு ஆடல் பாடலாம் கிடையாது. புதுகை பூபாலம் அப்படின்ற ஒரு கலைக்குழுவினர் வந்து ஒரு ஆட்சியுடைய சாதனைகள், ஒன்றிய அரசு என்னெல்லாம் நம்ம வந்து நம்ம மாநிலத்தை வந்து நம்மளுடைய உரிமைகள்லாம் பறிக்குதுன்னு ஒரு நகைச்சுவையா இளைஞர்களுக்கு போய் சேர்ற மாதிரி ஒரு நாடகம் நடத்துறாங்க.
இதுதான் புதுவை பூபாலனோட கலை நிகழ்ச்சியா? இப்படியெல்லாம் பெண்களை ஆபாச நடனம் ஆட விட்டு கூட்டத்துக்கு ஆள் சேர்க்கறதுக்கு திமுகவும் ஐயா ஸ்டாலின் அவர்களும் ஐயா udhayanidhistalin அவர்களும் அசிங்கப்படணும், அவமானப்படணும்.
தலைவரால கட்சிக்கே கெட்ட பேரு. என்னடா சொன்ன?
பெண்களை வெறும் போக பொருளாக பார்க்கும் சனாதன தர்மத்திற்கும், பெண்களை இழிவாக எழுதி வைத்திருக்கின்ற மனு தர்மத்திற்கும், பெண்களை ஆபாச நடனம் ஆடவிடும் திமுகவிற்கும் அதனுடைய நடவடிக்கைக்கும் செயலுக்கும் என்ன பெரிய வேறுபாடு இருக்கு? நீங்க தான் சனாதனத்தை ஒழிக்க போறீங்களா? நீங்க தான் பெண் உரிமையை பத்தி பேசுறீங்க, பெண் விடுதலையை பத்தி பேசுறீங்க, மகளிர் முன்னேற்றத்தை பத்தி பேசுறீங்க. நாளைக்கு வெளியே வந்து மேடை ஏறி இதையெல்லாம் பேசிடாதீங்க. உங்களுக்கு அதற்கான எந்த ஒரு தார்மீக தகுதியும் இல்லை.
வெள்ளை வெட்டிய கட்டிக்கிட்டு வெட்டி நாயம் பேசுற நாயி என்னடா பாக்குற?
இந்த இடத்துல ஒரு விஷயத்தை சுட்டி காட்டணும் அப்படின்னு விருப்பப்படுறேன். அதாவது நாம் தமிழர் கட்சியும் எத்தனையோ மாநாடுகளை நடத்தி இருக்கு. ஆனா எந்த ஒரு மாநாட்டோட தொடக்க நிகழ்ச்சியிலையும் அந்த மேடையில பெண்களை ஆபாச நடனம் ஆட விட்டதே கிடையாது. நம்ம மண்ணின், நம்முடைய தமிழ் மண்ணின் பாரம்பரிய இசையான பறை இசை முழங்க தான் ஒவ்வொரு மாநாடும் தொடங்கும். அந்த மாநாட்டு மேடையில பல்வேறு வீர கலைகள் நிகழ்த்தப்படும். மயிலாட்டம், ஒயிலாட்டம், பொய்க்கால் குதிரையாட்டம் அப்படின்னு பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடத்தப்படும். ஆக இதுல இருந்தே தெரிஞ்சுக்கலாம் யாரு தமிழ் பாரம்பரியம், கலை பண்பாடு, கலாச்சாரத்தை போற்றி பாதுகாக்கிறாங்க அப்படிங்கிறது இந்த ஒரு விஷயத்துல இருந்தே நமக்கு தெல்ல தெளிவா தெரிய வரும். சரி, அதை விடுவோம், அடுத்த கேலி கூத்துக்கு வரலாம். இப்ப இந்த நீட் தேர்வை ஒழிப்பதற்காக நம்ம ப்ராப்பர்ட்டி காமெடியன் udhayanidhistalin அவர்கள் ஒரு கையெழுத்து இயக்கம் நடத்தினார் தெரியுமா? அந்த கையெழுத்து இயக்கத்திற்காக பயன்படுத்தப்பட்ட 50 லட்சம் அஞ்சல் அட்டைகளையும் இந்த மாநாட்டில், திருச்சி இளைஞரணி மாநாட்டில் கண்காட்சிக்காக வச்சிருக்கிறாங்க.
இப்படி கண்காட்சிக்கு வைக்கிறதுக்காக தான் 50 லட்சம் பேருக்கிட்ட அஞ்சல் அட்டையில கையெழுத்து வாங்கினீங்களா? இதுக்கு பேசாம அந்த அஞ்சல் அட்டையெல்லாம் போஸ்ட் ஆபீஸ்லயே இருந்திருக்கலாமே.
இதுக்கு பருத்தி மூட்டை பேசாம குடோன்ல இருக்கலாமே.
இருக்கலாம். இவங்களுக்கு குடுக்குற சம்பளத்துக்கு என்ன வேலை வாங்குறதுன்னே தெரியலையே.
சரி, நாளைக்கே நீங்க இந்த அஞ்சல் அட்டைகளை எல்லாம் டெல்லிக்கு அனுப்புறீங்கன்னு வைங்க, ஜனாதிபதிக்கோ பிரதமருக்கோ அனுப்புறீங்கன்னு வைங்க. அவங்க இது எல்லாத்தையும் படிச்சு பார்த்துட்டு ஐயோ இத்தனை பேரு நீட் தேர்வுக்கு எதிராக கையெழுத்து போட்டு கொடுத்திருக்கிறாங்களே அப்படின்னு பயந்து நீட் தேர்வை உடனே ரத்து செஞ்சிருவாங்களா? சொல்லுங்க, செஞ்சிருவாங்களா? நடக்கவே நடக்காது. டெல்லியில அடிக்கிற குளிருக்கு எதமா அத்தனை அஞ்சல் அட்டைகளையும் போட்டு கொளுத்தி குளிர் காஞ்சாலும் காய்வாங்களே தவிர நீட் தேர்வை ஒருபோதும் ரத்து செய்யவே மாட்டாங்க. இப்படியெல்லாம் உருப்படாத வேலை செய்யறதுக்கு உங்களுக்கு யார் ஐடியா கொடுக்குறா? பிரசாந்த் கிஷோரா?
தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வேடிக்கை பார்க்கறானே. இவங்கிட்ட போய் நான் என்னத்த பேசுவேன்?
எல்லாத்தையும் விட பெரிய கேலி கூத்து, பெரிய கொடுமை என்ன தெரியுமா? இந்த மாநாட்டோட பேரு தான். இந்த மாநாட்டிற்கான பெயர் மாநில உரிமை மீட்பு மாநாடு. நீங்க இந்த மாநிலத்தோட உரிமைகளை மீட்கிறதெல்லாம் சரிதான், வரவேற்கத்தக்கதுதான். ஆனா இந்த மாநிலத்தோட உரிமைகளை அடமானம் வச்சது யாரு? இருவரும் திராவிட கட்சிகள் தானே. கடந்த 50 ஆண்டுகளாக திமுக, அதிமுக, அதிமுக, திமுக அப்படின்னு மாறி மாறி ஆட்சியில இருந்து தமிழர்களோட உரிமைகளையும் தமிழ்நாட்டோட உரிமைகளையும் ஒன்றிய அரசு கிட்ட அடமானம் வச்சுட்டு இன்னைக்கு வந்து மாநில உரிமை மீட்பு மாநாடு அப்படின்னு நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கீங்களா?
கரெக்டா கட்டுவிட்டா.
சரி, அந்த மாநாட்டு மேடையில அமைச்சர் udhayanidhistalin அவர்கள் 21 தீர்மானத்தை வாசிச்சாரு. அதுல 2 முக்கியமான தீர்மானத்தை நாம கவனிக்கணும். ஒன்னு, பொதுப்பட்டியலில் இருக்கிற கல்வியை மறுபடியும் மாநில பட்டியலுக்கு கொண்டு வரணும். அதாவது கல்வியை மறுபடியும் மாநில அரசோட அதிகாரத்துக்குள்ள கொண்டு வரணும். இது ஒண்ணு. ரெண்டாவது, ஆளுநர் பதவியை முற்றும் முழுதாக இல்லாம ஆக்கணும் அப்படிங்கிறது. இப்ப இந்த இடத்துல தான் நமக்கு ஒரு கேள்வி வருது, ஒரு பெரிய ஐயம் வருது. அது என்ன அப்படின்னா, இந்த அரசியல் அமைப்பு சட்டம் இயற்றப்பட்ட காலத்திலும் சரி, அது நிறைவேற்றப்பட்ட காலத்திலும் சரி, கல்வி தொடர்பான அதிகாரங்கள் எல்லாமே மாநில அரசோட பட்டியல்ல தான் இருந்துச்சு. எமர்ஜென்சி காலத்துல தான் அம்மையார் இந்திரா காந்தி மாநில பட்டியல்ல இருந்த கல்வியை பொது பட்டியலுக்கு கொண்டு போனாங்க. எமர்ஜென்சி முடிஞ்சு நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சியை தருக அப்படின்னு சொல்லி தமிழர்களோட கல்வி உரிமையை பறித்து பொதுப்பட்டியலுக்கு கொண்டு போன இந்திரா காந்தி கூட கூட்டணி வச்சாரே கருணாநிதி. அந்த கூட்டணி வச்ச காலகட்டத்துல எல்லாம் ஏன் மறுபடியும் பொதுப்பட்டியலில் இருக்கிற கல்வியை மாநில பட்டியலுக்கு கொண்டு வர்றதை பத்தி இந்திரா காந்தி கிட்ட பேசல, கேட்கல, அதுக்காக போராடல? அன்னைக்கெல்லாம் பதவிதான் முக்கியமா பட்டுச்சு. மாநில அரசு உரிமையெல்லாம் எக்கேடு கெட்டு போனா எனக்கு என்ன அப்படின்னு விட்டாச்சு. அதானே?
பாஸ், உங்களையே நம்பி இருக்காங்களே இவ்வளவு மக்கள், அவங்களுக்காக நீங்க என்ன பண்ண போறீங்க?
இது வரைக்கும் உங்க ரெண்டு பேருக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன்?
ஒன்னும் பண்ணல.
அதே தான் அவங்களுக்கும் போய் சொல்றா.
சரி, இந்திரா காந்தி அம்மையார விடுங்க, விபி சிங் கூட கூட்டணியில இருந்தீங்களே, அன்னைக்காவது விபி சிங் கிட்ட பேசி பொதுப்பட்டியலில் இருந்த கல்வி அதிகாரத்தை மாநில பட்டியலுக்கு கொண்டு வந்திருக்கலாமே, ஏன் செய்யல? சரி, அந்த காலகட்டத்தையும் விடுங்க. 1999ல இருந்து 2014 வரைக்கும் கிட்டத்தட்ட 13 ஆண்டுகள் பாஜக காங்கிரஸ் அப்படின்னு மாறி மாறி கூட்டணியில இருந்தீங்களே, நீங்க தான் அந்த ஆட்சிகளையே தாங்கி பிடிச்சிங்க. அந்த காலகட்டத்திலையாவது பாஜக கிட்டையோ காங்கிரஸ் கிட்டையோ பேசி பொதுப்பட்டியலில் இருக்கிற கல்வியை மாநில பட்டியலுக்கு கொண்டு வந்திருக்கலாமே, ஆளுநர் பதவியை முற்று முழுதாக இல்லாம செஞ்சிருக்கலாமே, ஏன் செய்யல? அப்ப வாய்ப்பு இருக்கும் போதெல்லாம் அதை தவற விட்டுட்டு இப்ப வந்து நாடகம் ஆடுறீங்க, அப்படிதானே? நீங்க சொல்றதையெல்லாம் கேட்டு நம்பி தலையாட்டி இந்த தமிழ்நாட்டு மக்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டுருவாங்க.
நீ சொல்ற பூரா நம்பி ஏமாறதுக்கு நான் அவனும் சொங்கியும் கிடையாது, உன்னை மாதிரி மங்கியும் கிடையாது.
இறுதியா ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லி முடிக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறேன். இப்ப நடந்த இந்த திமுகவின் இளைஞரணி மாநாட்டால தமிழ்நாட்டுக்கும் சரி தமிழர்களுக்கும் சரி எந்த பிரயோஜனமும் கிடையாது. என்னுடைய உறவுகளுக்கும் என்னுடைய தமிழ் சொந்தங்களுக்கும் ஒரே ஒரு விஷயத்தை அழுத்தமா சொல்லிக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறேன். என்ன தெரியுமா? நீங்க யாரை வேணும்னாலும் நம்புங்க, இந்த திமுகவை மட்டும் நம்பவே நம்பாதீங்க. விளங்குதா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்களை, நான் உங்கள் magizhan. படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.